வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி கடைசலுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், குக்கரில் பார்க்கலாங்க. இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. நான் எப்போவுமே தாளிக்கிறதுக்கு இப்படி தான் தாளிப்பேன். புளிக்குழம்புனா மட்டும் வெந்தயம் சேர்த்துவேன். இதுக்கு ரெண்டு வெந்தயம் சேர்த்திக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி கடைசல் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கிட்டோம். நல்லா வதக்கி விடலாங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சு வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா கடைஞ்சிருவோம். அப்போ வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தால் நிறைய தோல் தோலாக அப்படி இருக்குங்க. இதுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சேர்ந்து வரும் அப்படியே. நான் எப்போ இந்த மாதிரி தான் போடுவேன். இப்போ உப்பு சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, டக்குன்னு செய்யலாம். இந்த தக்காளி கடைசல் குக்கரில் தான் நான் எப்போவுமே செய்வேன். கடகடன்னு செஞ்சிடலாங்க. இப்போ மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறோம். கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இப்போ சேர்த்தியாச்சு. நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம். இதை வந்து திக்காகவும் வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாட்டவும் வச்சுக்கலாம். எப்படி நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI six channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த SUVAI six சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. தக்காளி கடைசிலே பார்த்திங்கன்னா ஒரு டைம் திக்காக செய்வேன், ஒரு டைம் தண்ணியாட்டு செய்வேன், ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி மசாலா தூள் போடுறதுலேயும் வித்தியாசம் வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு அருமையாக இருக்குங்க. நாங்கள் வந்து தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடுவோம். இட்லி தேங்காய் சட்னி இந்த தக்காளி கடைசல் சாப்பிடுவோம். தோசை தேங்காய் சட்னி இந்த தக்காளி கடைசல் சேர்த்து சாப்பிடுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தக்காளி கடைசல் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க, டேஸ்ட்டாக இருந்தது. Thank you.